மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு வனத்துறை அமைச்சருடைய என்னால் கொண்டு வரப்பட்ட கவன ஈர்ப்பு தீர்ப்புக்கான விவர அறிக்கையை படித்து பார்த்தேன். அதில் யானைகளை குறித்தும் பன்றிகளை குறித்தும் செய்திகள் பதிலறிக்கையில் இடம்பெற்றிருக்கின்றன. ஒன்றிய அரசினால் கொண்டு வரப்பட்ட சட்டத்தின் காரணமாக பன்றிகளுடைய உயிரை காக்க வேண்டிய பொறுப்பு தமிழக வனத்துறைக்கு இருக்கிறது என்கிற அடிப்படையில் இருந்தாலும், எனக்கு முன்னால் பேசிய மாண்புமிகு உறுப்பினர்கள் அவர்கள் குறிப்பிட்டது போல் இந்த காற்று பன்றிகள் தனியாக மனிதர்கள் மாட்டிக்கொண்டாலே அவர்களை குத்தி கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு மூர்க்கமான குணம் கொண்டவை இயற்கையாகவே. இன்றைக்கு பரவலாக இனப்பெருக்கத்தினூடாக பல்வேறு விவசாய நிலங்களில் இது போன்று அது குட்டிகளை போட்டு பெரும் எண்ணிக்கையிலாக பரவலாக இருந்து வருகிறது. முற்றுமுதலுமான பயிர் வகைகளை, அதுவும் குறிப்பாக கிழங்கு பயிர் வகைகளை எல்லாம் பெரும் அளவில் ஏக்கர் கணக்கில் மிகப்பெரிய சேதத்தை அதை ஏற்படுத்தி விவசாயிகளுக்கு பெரும் நட்டத்தை ஏற்படுத்துகிறார்கள். வனவிலங்குகளை பொறுத்த வரையில் யானைகள் இன்றைக்கு யானைகள் வழித்தடங்கள் இன்றைக்கு அழிக்கப்பட்டு வன உயிர்களுடைய அவர்களுடைய ஜோன் என்று சொல்லக்கூடிய வன உயிர் பாதுகாப்பு மையங்களில் இன்றைக்கு பொதுமக்கள் மக்களுடைய நடமாட்டத்தின் காரணமாக யானைகள் இன்றைக்கு பல்வேறு கிராமங்களில் பல்வேறு மக்களுடைய குடியிருப்பு பகுதிகள் வருகின்ற சூழலை நாம் அன்றாடம் செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அதற்கு இன்றைக்கு மின்வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன அல்லது ஆழிகள் வெட்டி தடுப்பதற்கான நடவடிக்கைகளை வனத்துறை எடுத்து வருகிறார்கள். வனங்க யானைகளை விரட்டுவதற்கு வெடிகளை வைத்து விரட்டுவது போன்று அல்லது வேட்டை காவலர்கள் தடுப்பு காவலர்கள் மூலமாக யானைகளை விரட்டுவதற்கு நடவடிக்கை இருக்கு. ஆனா இந்த பன்றிகள் கூட்டம் அப்படி இல்லை. இந்த பன்றிகள் கூட்டத்தை அவ்வளவு எளிதாக காடுகளிலே வனங்களிலே நாம் இனம் கண்டு எந்த இடத்துல இருக்கும், குறிப்பிட்ட பகுதியில் தான் அது இருக்குமா என்பது தெரியாத காரணத்தினால் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்திய நம்முடைய வனச்சட்டம், ஒன்றிய அரசுடைய வனச்சட்டம் அதற்கு தடையாக இருந்தாலும் கூட தமிழ்நாடு அரசு இதற்காக ஒரு சட்டத்தை இயற்றி உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரத்தை தந்து இதுபோன்று பெரும் விவசாய நிலங்களை பாழாக்கி விவசாயிகளுக்கு பெரும் நட்டத்தை ஏற்படுத்துகின்ற இந்த காட்டு பன்றிகளை விவசாயிகள் சுட்டுக் கொள்வதற்கோ அல்லது பிடிப்பதற்கோ இதையே தல பல பேர் இன்றைக்கு நம்முடைய வனத்துறை கடுமையான சட்டங்கள் இருந்தாலும் கூட இது மிகப்பெரிய ஒரு அருமையான சுவையான உணவு என்கிற அடிப்படையில் திருட்டுத்தனமாக வேட்டையாடுகின்ற சூழலும் இருந்து வருகிறது. அதை அரசு அனுமதித்தால் அது மிக எளிதாக அது ஒழிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை அரசு பரிசீலனை செய்வதற்கு முன்வர வேண்டும் என்று கேட்டு, குறிப்பாக என்னுடைய வடதமிழ் மாட்டில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே பெரும்பான்மையாக மயில்களுடைய எண்ணிக்கை இனப்பெருக்கம் அது பல்லாயிரக்கணக்கில் பல லட்சக்கணக்கிலே இன்றைக்கு இருக்கிறது தமிழ்நாடு முழுவதும். ஒரு காலத்துல மயிலை பார்ப்பது என்பதில் அரிது. நம்ம கூட வாகனங்களில் போய் மயில் நின்னா இறந்து ஒரு புகைப்படம் எடுப்போம். ஆனா இன்னைக்கு மயில் நம்மளை துரத்தி வந்து பார்க்கிற அளவுக்கு இருக்கு இன்னைக்கு கோயில்கள்ல, விவசாய நிலங்கள்ல, எல்லா இடங்களிலும். ஆதலால் அது மயில்கள் நம்முடைய தேசிய பறவையாகவும் இருக்கிறது, கடவுள் நம்பிக்கைக்குரியவர்களாக வணங்கப்படுகின்ற ஒரு வனவிலங்காகவும் இருக்கிற காரணத்தினால் ஏற்கனவே மயிலை வேட்டையாடியவர்கள் மீது குறைந்தபட்சம் ஏழு ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை இருக்கக்கூடிய கடுமையான சட்டங்களும் இருக்கின்ற காரணத்தினால் அதை மட்டுப்படுத்துவதற்கு கட்டுப்படுத்துவதற்கு நம்முடைய அரசு, வனத்துறை சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகள் வேறு ஏதாவது மாற்று திட்டங்கள் வைத்திருக்கிறார்களா என்பதையும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தன் பதில் உரையிலேயே தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டு அரசின் கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் I P Senthilkumar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆத்தூர் சட்டப்பேரவை தொகுதி, ஒட்டஞ்சத்திரம் சட்டப்பேரவை தொகுதி, பழனி சட்டமன்ற தொகுதி, இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளும் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவார பகுதிகளில் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக யானைகளுடைய புதிய வழித்தடங்கள் அங்கே உருவாகி யானைகளால் மக்கள் வாழிடங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வாழுகிற மக்களுக்கு பல்வேறு இன்னல்கள், பல உயிர்களை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் யானைகளால் தாக்கப்பட்டு இழந்திருக்கிறார்கள். குறிப்பாக நான் இந்த நேரத்தில் அரசின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புவது என்னவென்று சொன்னால், கடந்த வாரம் கூட ஆத்தூர் தொகுதியினுடைய நீலமலை கோட்டை, பழக்கநூத்து, அதே போல ஒட்டன்சத்திரம் மலை அடிவார பகுதிகளில் அதிகமான யானை நடமாட்டங்கள். குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய தென்னை கன்று தென்னை கன்றுகளை அதாவது வைத்து ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள், நாலாவது ஆண்டில் பலன் கொடுக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய கன்றுகளை அது வேரோடு பிடுங்கி அந்த கிழங்குகளை உண்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் விவசாயிகள் பெரிதும் அங்கே அவர்கள் துன்பத்திற்கு ஆளாகி நிற்கக்கூடிய சூழ்நிலை. மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக அங்கே சென்று பார்த்து வனத்துறை அமைச்சரிடத்தில் பேசி இரண்டு கும் கும்கி யானைகளை நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய வனத்துறை அனுப்பி அதிகாரிகளையும் அனுப்பி இன்றைக்கு அங்கே அந்த யானைகள் மக்கள் வாழிடங்களுக்குள் உட்புகாத வகையிலே பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். அதற்கு நம்முடைய தமிழ்நாடு வனத்துறைக்கு நன்றி நான் இந்த நேரத்தில் தெரிவி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே ஒரு செய்தியை நான் நினைவு கூற விரும்புகின்றேன். குறிப்பாக யானைகள் வந்து மக்கள் வாழிடங்களுக்குள் வருவதை தடுப்பதற்கு உளவியல் ரீதியாக யானைகளை உளவியல் ரீதியாக நாம் அங்கே வரவிடாமல் செய்வதுதான் இதற்கு ஒரு சரியான தீர்வு. இதை யார் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நம்முடைய மூத்த விஞ்ஞானி ஏஜேடி சிங் அவர்கள் அவர் சொல்லியிருக்கார், ஜான் சிங் அவர் வந்து சொல்லியிருக்கார். எப்படின்னா, உளவியல் ரீதியாக அதை வரவிடாம தடுக்கணும், அதற்கான ரிசர்ச் நிறைய நடத்தியிருக்காங்க. அவருடைய முதல் மாணவராக இருக்கக்கூடிய சிவகணேசன் என்பவரை கடந்த காலங்களில் நான் என்னுடைய மலைப்பகுதியில யானைகளை வரவிடாமல் தடுப்பதற்கு நம்முடைய அரசினிடத்தில் எடுத்து சொல்லி அவர் ஒரு சிறப்பு படையை அமைத்து கிராமங்களுக்குள் யானை வராமல் தடுப்பதற்குரிய முயற்சிகளை அன்றைக்கு எடுத்தார்கள். அதுபோன்று சிவகணேசனை போன்ற அந்த ரிசர்ச்சில் இருக்கக்கூடியவங்களை, டாக்டரேட்ல இருக்கக்கூடியவங்களை வர வச்சு அவங்களை கிராமங்கள்ல சிறப்பு படை அமைத்து யானைகளை தடுப்பதற்குரிய முயற்சிகளை நம்முடைய அரசு எடுக்க வேண்டும். குறிப்பாக காட்டு மாடுகள் பள்ளிகளுக்குள்ளும் அதே போல குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளும் கொடைக்கானல் பகுதிகளிலே வருகிற நிலை இருக்கிறது. அதையும் வனத்துறை தடுத்து அவர்களை காத்திட வேண்டும் என்று திண்டுக்கல் மாவட்ட மக்களின் சார்பில் நான் இந்த அரசின் கவனத்தை ஈர்த்தமைகின்றேன்.
மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.